Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ளவுஸில் நமக்கு ஆம்கோல் கிட்ட வர சுருக்கத்தை வந்து எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது கட்டிங்களா அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பேக் நெக்குக்கு வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ பேக் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எப்பயுமே வந்து கீழே விடுவோம் இல்லைங்களா மடித்து தைக்கிறதுக்கு, அதுக்கு நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு நான் விட்டுருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம இது கொஞ்சம் பாடி பெருசு அப்படிங்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் எச்சா மடிக்காமல் கம்மியாக மடிச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட சென்ட்ரு பாயிண்ட் வந்து நம்ம பார்த்து எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த இதை ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, ப்ளவுஸில் சைட் ஜாயின் பண்ணல, அது ரெண்டையும் ஒட்டுக்காக வச்சுட்டு இப்படி சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கிறோம், பேக் நெக்கோட சென்ட்ரு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பேக் நெக்கில் கழுத்தோட சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு கழுத்து ஜாயின் பண்ண இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த கழுத்தையும் வந்து நம்ம ஒட்டுக்காக வச்சுக்கிட்டு இந்த இடத்த வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ப்ளவுஸோட இந்த முதுகோட உயரம் வந்து நமக்கு வந்துடும். இந்த அளவை வந்து நம்ம அப்படியே இங்கே மார்க் பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரம் வருதோ அதை அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த டாட் பிடிச்சிருக்கிற இடத்துலேருந்து இந்த மேலே வர இடத்துல இப்படி சென்டராக வச்சுக்கிட்டு இந்த அளவையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதையும் வந்து மார்க் பண்ணிட்டேன். இது ரெடி அளவு ப்ளஸ் அது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக. இப்போ இதை வந்து நம்ம வந்து கோடு போட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இதில் வந்து வரைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதே மாதிரியே வந்து ப்ளவுஸ் அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் வைக்கிற மாதிரியே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த ரெண்டு மார்க் பண்ண இடமும் இந்த ரெண்டு இடத்துல கரெக்டாக இருக்கணும். வச்சுட்டு இந்த நெக் போர்ஷனை நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். நெக் போர்ஷன் கரெக்டாக வச்சோம் அப்படின்னாவே அதுவே வந்து நமக்கு கரெக்டாக உட்காந்துக்கும். இப்படி உட்கார்றப்ப நம்ம வந்து அது மேலேயே நம்ம அப்படியே வச்சு வரைஞ்சிடலாம். இப்போ அது லைன்லேயே நான் வந்து இதை வந்து வரைஞ்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறத உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நெக்கு சென்டராக தான் இருக்கணும். இந்த நெக்கு கரெக்டாக இங்கே இருக்கணும். இதுலேருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் தள்ளிக்கிட்டு இந்த சைடு பிடிச்சதுலேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளிக்கிறோம். இதை வந்து கரெக்டாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கீழ் போர்ஷனும் இந்த இடத்துலையே தான் இருக்கணும்.
எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த சைடில் இருந்து கீழே இருந்து இங்கே மேலே ஆம்கோல் கிட்ட வரையும் இது ரெடி அளவு எக்ஸ்ட்ராவாக கால் இன்ச் மேலே தள்ளி விட்டுக்கிறேன். இதுவும் நம்மளோட ரெடி அளவு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறது. இது வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் நம்ம தையலுக்கு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச் அந்த அளவுக்கு வந்து ஒரு நாலு தையல் போடுற மாதிரி நான் வந்து விட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது இந்த ஆம்கோல் கிட்ட வர டர்னிங் பாயிண்ட் வந்து நம்ம எப்படி வரைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கரெக்டாக வச்சுட்டு ஒரு மூணு விரல் ஒவ்வொரு இன்ச் கேப்பில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அந்த கோட்டோட மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை அப்படியே திருப்பி இப்படி மூணு இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டாங்களா? இப்போ இதில் நம்ம போட்ட அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்ச் டேப் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து நம்ம ஒரு இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு சரியாக இது வந்து வரைய வரல அப்படின்னா நீங்கள் ஒரு வந்து பாக்ஸ் போட்டு கூட கரெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் வரைஞ்சதை. இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டோங்களா? போட்டுட்டு இப்போ இந்த ஆம்கோல் பார்த்தீங்கன்னா இந்த மேல் இதை சேர்த்த வேணாம். சேர்த்தாம இங்கே மேலேருந்து கீழே வரையும் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் வருது. அஞ்சே முக்காலில் பாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரைனா ரெண்டே கால் வரும். அஞ்சே முக்கால்னா ரெண்டரை ஒரு பாயிண்ட் வரும். அந்த ரெண்டரை ஒரு பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ரெண்டரை ஒரு பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அது இந்த இடம் தான். நெக்ஸ்ட்டு இது வரையும் இதிலிருந்து சேர்த்த வேணாம் நீங்கள், இதுதான் ரெடி அளவு. இதிலிருந்து சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா இது சரியாக அஞ்சரை வருது. அஞ்சரை வருது. இதில் வந்து பாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை ரெண்டரை இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல தான் நம்ம வந்து இதை ஜாயின் பண்ணணும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு கலரில் நான் வரைஞ்சி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல மார்க் பண்ண பிளேஸ் இது, நெக்ஸ்ட்டு மார்க் பண்ண பிளேஸ் இது. இப்போ இந்த மாதிரி நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் சைடு ஆம்கோல் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த சுருக்கம் வர்றது வராது. துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பிதுங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது எதுவுமே அந்த கம்ப்ளைண்ட்ஸே உங்களுக்கு வந்து வராது. இது வந்து அளவு ப்ளவுஸ் வந்து வச்சு போடுறப்ப அது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இதை வந்து நீங்கள் விட்டுருங்க. இதை விட்டுட்டு அஞ்சே முக்கால் வருதுங்களா? அஞ்சே முக்காலில் பாதி ரெண்டே ஹால் ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு மார்க்கு. நெக்ஸ்ட்டு அஞ்சரை வருது. அஞ்சரையில் ரெண்டரைங்கிற இடத்துல ஒரு பாயிண்ட்டு. இது ரெண்டையும் நம்ம ஒட்டுக்கா இப்படி சேர்த்தினோம் அப்படின்னாவே போதும், நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதோட ஃப்ரண்ட்டு நம்ம வந்து வரையும் போது இதிலிருந்து இன்னும் ஒரு கால் இன்ச் அப்படி குடஞ்சோம்னாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இது அவங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த ஆம்கோலோட சுற்றளவு வந்து நம்ம பார்த்து ஆம்கோல் கிட்ட நம்ம இந்த மாதிரி வளைவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த பேக் நெக்கில் வர கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே வந்து வராது. கை கிட்ட ஆமு ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வர்றது, தூக்கிட்டு இருக்கிறது, பிதுங்கின மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே வராது. இப்போ இங்கே நம்ம இதை விட்டுட்டு இதே மாதிரியே ஒரு கால் இன்ச் கேப்லேயே வந்து இப்படியே நம்ம வரைகிறோம் அப்படின்னா அப்போ அந்த துணி வந்து இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அந்த துணி வந்து ஒரு படிமானமாக நமக்கு உட்காராது. அப்படி உட்காராதப்போ தான் வந்து நமக்கு அந்த துணி எக்ஸ்ட்ராவாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் இதை கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து வரைஞ்சி காட்டுறேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ரெண்டையும் ஒன்றா வச்சு நான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு கிளாத் போட்டு தான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து கிளாத் போடும்போது உங்களுக்கு வந்து ஆடிரும் அப்படிங்கிற பயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பின் போட்டு பின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேல் வந்து அளவு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம எக்ஸ்ட்ராவாக வர்றது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து துணி வந்து எங்கேயும் சுருங்காது, கலையாது, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு இது போட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ பேக் நெக் வந்து ஈஸியாக வந்து ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. அடுத்தது இன்னும் ஃப்ரண்ட்டு தான் வந்து கட் பண்ணும். நான் சொன்ன மெத்தட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து இதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இது மொத்தமாக வந்து மூணு ப்ளவுஸ் பிட்டு மூணையும் ஒட்டுக்காக தான் போட்டு கட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு கொஞ்சம் வந்து இந்த சைட் பத்தலை, அதனால வந்து கொஞ்சம் ஜாயின் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச் குடஞ்சி வர மாதிரி வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கஸ்டமர் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.